பாப்பா கட் பண்ணி தரேன்.
ஆ, நான்
வாங்க, வணக்கம் வணக்கம். ஆர்கே குமார் ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க, வாங்க வணக்கம். டெய்லரிங் ஷாப் சொல்லுங்கங்கிறீங்க, சொல்லுங்க. கே கேட்கல, இப்போ கேட்குதா முகமது ப்ரோ? வாங்க அண்ணா வாங்க. எங்கள் வீட்டு மாப்பிள்ளையா? வாங்க அண்ணா, இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? மதிய வணக்கம் அண்ணா.
புளிக்குதே.
அண்ணா சாப்பிட்டீங்களா? மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அண்ணா.
புளிக்குதுண்ணா.
பசி எடுக்க சாப்பாடு வரவில்லை. ஐயோயோ, மணி என்ன அது?
அட்லீஸ்ட் பக்கத்தில் ஒரு ஃப்ரூட்ஸ் ஆச்சும் வச்சுட்டு போயிருக்கீங்களா?
ஃப்ரூட்ஸ் பாவம் அந்த மாமாவுக்கு யார் வாங்கி தருவாங்க? பாப்பா சொல்லுதுண்ணா, பழமாவது ஏதாவது வாங்கி வச்சிருக்கலாம்ல சாப்பிட்றதுக்கு அப்படிங்குது. அதை யார் வாங்கி தருவாங்க?
சோறு மட்டும் எப்படி தராங்களா? சோறு அவங்க தானே தரணும்.
சோறே ஒழுங்காக வந்து தர மாட்றாங்க டயத்துக்கு, பழம் எப்படி வாங்கி தருவாங்க அவங்க?
அதான் பழத்தை வாங்கி அவங்க வச்சிருக்க வேண்டியதானே.
பாப்பா அவங்களுக்கு பழம் வாங்க போகிற மாதிரி இருந்தா பாவம்.
அம்மா, யாருக்கு சாப்பாடு வரல?
குமார் மாமாக்கு.
நினைச்சேன்.
இனிய மதிய வணக்கம் அக்காங்கிறீங்க, வாங்க. ரவி ப்ரோ வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் பையன் நல்லா இருக்கானா? அண்ணா சாப்பிட்டோண்ணா. அண்ணா சாப்பாடு தயிர் வெண்டைக்காய் தொக்குண்ணா. காலையில் சப்பாத்தியும் சன்னா கிரேவி. இப்போ மாவு அரைச்சிட்டு இருக்கேண்ணா, தோசை மாவு. நல்லா இருக்கும் ரவி ப்ரோ. சாப்பிட்டீங்களா ரவி ப்ரோ?
ம்.
அஜய் ப்ரோ வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா அஜய் ப்ரோ?
இந்தாங்க.